திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை
இன்னைக்கு 27வது பாட்டு.
4 வரி பாடல். இதை அனைவரும் கேளுங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கின்னு பாடுங்க, விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. தினம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நேரம் கிடைக்கிறவங்க மௌன விரதம் இருங்க. வேலையில் இருந்தால் கூட சரி, வேலை மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் நேரம் பேச முடியாத இந்த நேரத்துக்கு எல்லாம் வேலையில் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா அந்த வேலை நேரத்தில் கூட 2 மணி நேரம் அப்படி 1 மணி நேரம் மௌன விரதம், முருகனை நினச்சி மௌன விரதமாக இருங்க. உங்களுடைய நன்மை பாருங்கள், அந்த நடந்து பாருங்கள், செய்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. நம்ம வேலைக்கு கஷ்டப்படுறோம், அந்த வேலை செம்மையாக நடந்து நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கணும்னா அந்த இந்த இந்த மாதிரி வழிபாடெல்லாம் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா நமக்கு வர்ற தொல்லையெல்லாம் விலகும். இப்போ நம்ம உழைச்சும் நம்மளுக்கு அதுக்கான பலன் ஒழுங்காக கிடைக்கல அப்படின்னு எவ்வளோ வருத்தப்படுறவங்க இருக்கிறாங்க. இறைவன் முருகப்பெருமானுடைய திருவருள்னாலையும் எங்கள் அப்பன் சிவபெருமானுடைய திருவருளாலையும் எந்த குறையும் கிடையாது. என் கணவருக்கு பென்ஷன் கிடைக்கலன்ற ஒரே மனக்கவலையை தவிர எனக்கு வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் இந்த வீடியோ போட்டுக்கின்னு ஆரம்பித்து ஒரு 6 மாதத்தில் இந்த என்னுடைய பழைய செல்லு ஹேங் ஆகிடுச்சு. ஹேங் ஆகிட்ட உடனே என்ன பண்ணுறது? ஏன்னா எனக்கு இடையில எந்த செலவும் அதிகமாக பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சிறப்பாக நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா ஏன் நம்ம வீட்டில் நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன இது பண்ணுறோன்றது தான் நம்மளுக்கு கண்டி ஆடம்பர வாழ்க்கையும் வாழணும். அதுக்காக அதிகமான கடனோ தொல்லையோ நான் படமாட்டேன். என்ன இருக்குதோ அதை நல்ல முறையில் நான் உண்டு வாழணுன்றது தான். அது வரைக்கும் எங்கள் அப்பா எனக்கு நல்ல படி அளந்துக்கிட்டு இருக்கிறார், ஒரு குறையும் இல்லை. ஆக என்னால் திடீர்னு இந்த செல்லு ஹேங்கான உடனே என்னால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்னுடைய மாட்டில் எடுத்துன்னு போய் விற்றுட்டு அந்த அன்னைக்கே 15,000 கொடுத்து செல்லு வாங்கின்னு வந்து மறுபதிவு போட ஆரம்பித்தேன். இப்போ அந்த செல்லும் இப்போ இது ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னும் நான் எந்த வருமானமும் சம்பாதிக்கலை. இருந்தும் நாம் செய்ய வேண்டிய பணி நல்லபடியாக நடக்கணும். இது தெரியாமல் நான் யூடியூப்னால் நான் என்னமோ நினச்சின்னு ஈடுபட்டுட்டேன். இதுக்கான நெட்டு செலவு, இதுக்கான ஒவ்வொரு நேரம் எடுத்து பண்ணுறது எவ்வளோ சிரமம்ன்றது இதில் வந்த பிறகு தான் தெரியுது. இருந்தாலும் இறைவனை பாடுறதும் பணியிறதும் நம்மளுக்கு தொண்டா செய்கிற நம்மளுக்கு வரதான் செய்யும்.
அவ்வளோவா தெரியும்.
அதெல்லாம் எங்கள் அப்பா முருகப்பெருமான் எனக்கு படி அளப்பார். அதனால் நான் அதை பற்றி நினைக்கிறதில்ல. இப்படியெல்லாம் ஏன் சொல்கிறேன்ட்டு அம்மா இவங்க கஷ்டத்தெல்லாம் ஏன் சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இவ்வளோ சிரமம் இருந்தும்
பணி தொடர்.
இறைப்பணியை நம்மளால் முடிஞ்சது, என்னால் முடிஞ்ச தொண்டு இது போய் 4 பேருக்கு ரீச் ஆகும், அவங்க கேட்கணும். அது உடனே பாருங்கள், இப்படி நான் செஞ்ச உடனே பாருங்கள், 4 வருஷமாக கொடுக்காம இருந்த ஒருத்தவங்க என் கையில் வாங்கின பணத்தை படிப்பு செலவுக்கு வாங்கினாங்க. நான் சொல்லியிருக்கேன், மகளிர் வட்டி தான் கொடுப்பேன், 3 பைசா 2 பைசா வட்டிக்கு கொடுப்பேன். ஏன்னா அது அப்போ தான் அவங்களுக்கு அந்த பணத்தை திருப்ப கொடுக்கணுன்ற அக்கறை இருக்கும். கொடுக்கவே மாட்டாங்கன்னு இருந்த பணம் எங்கள் அப்பன் உடனே வாங்கி கொடுத்தாரு அந்த 10,000. அது எனக்கு இப்போதைக்கு எனக்கு பெரிய தேவை இல்லையா? அப்புறம் அந்த மாதிரி நம்மளுடைய வாராத பணம் கூட திரும்ப வந்துடும். இல்லை நாம் யார்கிட்டயோ கடன் பட்டுக்கிறோமா, அதை திரும்ப அடைக்கக்கூடிய பண வசதியை முருகப்பெருமான் தருவார்.
சாத்தியமாக.
வராது அப்படின்ற செல்வம் வந்து சேரும். அப்படி நினச்சி தான் நான் ஒவ்வொன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு தேவை, இன்றைக்கி தேவை, இது வேணும் அப்படின்னு கேட்டேன்னா உடனே என்னுடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றிடுவார். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார். நாம் அடைஞ்ச சந்தோஷத்தை மற்றவங்களும் அடையணும். என் துக்கத்தை நீங்கள் கொஞ்சம் நேரம் வாங்கிக்கோங்க, நான் வாங்கிக்க முடியுமா? சந்தோஷத்தை யார் வேணாலும் என்னுடைய மகிழ்ச்சியை யார்கிட்ட வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம், பகிர்ந்துக்கலாம், சிரிப்பாங்க. ஆனால் என் துக்கத்தை பகிர்ந்துன்னு பற்றியா, நேற்று அப்படி ஆடின பாரு, இன்றைக்கி எப்படி கிடக்குறா பாரு அப்படின்வாங்க. ஆகையினால் இறைவனாண்ட மட்டும்தான், நம்ம முருகப்பெருமானாண்ட மட்டும்தான் நம்மளுடைய குறையெல்லாம் சொல்லி கதறலாம். மற்றவங்க கிட்ட நம்ம போய் சொல்லக்கூடாது. ஆகையினால் கந்த கடவுளை நினைங்க, கண் கண்ட தெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுடைய கோரிக்கையெல்லாம் அவனுடைய பாதத்தில் சேர்த்துட்டு நீங்கள் நல்ல வண்ணம் உங்களுடைய வேலையில் ஈடுபடுங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம், உள்வாங்கி மகிழ்வோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
27வது 27வது பாட்டு.
திருச்சிற்றம்பலம். பாடல் 27. மின்னே நிகர் வாழ்வை விரும்பி, மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். பொன்னே பொன்னை போன்றவனே, மணியே நவரத்தினம் போல் ஒளி வீசுபவனே, பொருளே பேரின்பப் பொருளே, அருளே பேரருளானவனே, மண்ணே தலைவனே, மயில் ஏறிய வானவனே, மயிலை வாகனமாக கொண்ட மேலானவனே, மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் மின்னலைப் போல் தோன்றிய உடனே மறையும் நிலையில்லாத இவ்வுலக வாழ்வை நிலையானது என எண்ணி கொண்டிருக்கும் நான் என்னே இந்த நிலையை என்ன என்று கூறுவேன். இங்கு விதியின் பயன் இதுவோ? இந்த உலகில் என் தலை விதியின் பயன் இதுதானோ? நம்மளுக்காக இந்த மாதிரி அறிவுரை பாருங்கள். ஏன்னா அவர் எல்லா சித்தியும் முருகப்பெருமானிடந்து பெற்று நல்ல நிலையில் முருகப்பெருமானாண்ட கிளியாக போய் அமர்ந்துட்டார். அப்படி இருந்தவர் அருணகிரிநாதர். திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்னு அவ்வளோ பாடியிருக்கார். நான் ஒருத்தர் சொல்ல கேட்டது, இந்த கந்தர் அனுபூதியை முருகப்பெருமான் கிளி ரூபத்தில் தான் பாடினதாக சொல்கிறாங்க. நான் வரலாறுல பார்த்த போதும் அதில் அப்படி தான் போட்டிருக்கு. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு இன்னும் என்ன பாடலாம் என்ன பாடலான்னு அவ்வளோ அனுபவித்து பாடி நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த உலக வாழ்வு இதுதான் அப்படின்னு சொல்லி நான் இதுதான் நிலை அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இது இல்லை, நிலையானது இது இல்லை. ஆனால் நம்மளுக்கு இப்போ வாழுங்காலத்துக்கு பொருள் வேணும், அப்போ நாம் போகும் காலத்துக்கு இறைவனுடைய அருள் வேணும். ஆகையினால் இப்போதைக்கும் இம்மைக்கும் மறுமைக்கும் இன்பம் தரும் முருகப்பெருமானை நினைங்க. ஏன்னா அவ்வளோ பேரருளானன் அப்படி சொல்லியிருக்கார் பாருங்கள். அந்த பேரருளானவன் நம்மளுக்கும் அருளக்கூடியவன். இந்த இந்த விதியின் பயன் இதுவோ, உலகின் என் தலை விதியின் பயன் இதுவோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பயன் இதுதானோ அப்படின்றாரு. பயன் இது இல்லை. அப்படி முருகப்பெருமான் வந்தார்னா அவருடைய திருநீரை அணிஞ்சிங்கன்னா அந்த கந்தர் அலங்காரத்தில் சொல்லியிருப்பார், அவருடைய கால்பட்டு அழிந்தது என்னுடைய அழுதுகினே இருக்கணுன்ற தலையெழுத்து மாறி நல்ல தலையெழுத்து உருவாக இறை முருகப்பெருமானுடைய கால்பட்டு இந்த விபூதியை இட்டு நம்மளுடைய நல்ல தலையெழுத்தை உருவாக்குவோம். முருகப்பெருமானை அனுதினம் சிந்திப்போம். வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம்.
கந்தர் அனுபூதியை மறுபடியும் பாடும். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. ஒவ்வொரு நாளும் இந்த பாடலை முருகப்பெருமானாண்ட விளக்கேற்றி வச்சுட்டு பாடக்கூடியவங்க பாடுங்க. பாட முடியாதவங்க காதில் கேளுங்க. கேட்கறது ஒரு புண்ணியம், பாடுறது ஒரு புண்ணியம், படிக்கிறது ஒரு புண்ணியம். வாயால் நம்ம நாவால் நம்ம பாடுறது, முருகப்பெருமானை பாடுறது அவ்வளோ பெரும் பாக்கியம். பாட முடியலது எனக்கு படிக்க தெரியாது, கேட்கலாம். கேட்குறதையே மனப்பாடமாக ஆக்கி நம்ம பாடலாம். ஆகையினால் உங்களுக்கு ஏன் மனப்பாடம் ஆகலைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் நாலா பொருள் இதையும் தேவாரம் திருவாசகம்னு இப்படி எல்லாத்தையும் பாடிக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா. இப்போ நான் அன்னாடம் படிக்கிற பாடல்களை கேட்டிங்கன்னா மனப்பாடமாக பாடிட்டு போயிடுவேன். இப்போ இதை பாடி அதை பாடும்போது ஒரு சில சமயத்தில் தடுமாற்றம் ஏற்படுது. ஏன்னா நான் தான் சொல்லியிருக்கேன், மெத்த படிப்பெல்லாம் படித்தவை இல்லை நான், அரைகுறை படிப்பு தான் படிச்சிருக்கேன். இருந்தும் முருகப்பெருமான் எனக்கு அருளி, எம்பெருமான் எனக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமான திருவருள். அவர் முருகப்பெருமானுடைய அவதாரம் இல்லையா, அவருடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் இல்லையா, எனக்கு குருவாக வந்து திருப்புகழையும் பாட சொல்லி ஆமாம் உத்தரவிட்டார்.
பாடுன்னு சொல்லியிருக்கேன்.
அதன் மூலம் உங்களாண்ட திருப்புகழ் இப்போ கந்தர் அனுபூதியும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்னும் முருகப்பெருமான் எனக்கு என்னென்னா அருள்றாருன்றதை உங்களுக்கு நான் அப்பப்போ போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ எனக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்குது, அது இன்னும் என் பரிபூர்ணமாகலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு பாருங்கள். நான் ரொம்ப சிரமத்துக்கு மேலே அது என்னோடய கைக்கு வந்திருக்குது, அது உங்களுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறணும். நாம் சம்பாதிக்கிற பணம் நல்ல வழியில் நம்மளுக்கு செலவு செய்யணும். அது நம்மளுக்கு திருப்தியான செலவாக இருக்கணும். மருந்து மாத்திரைன்னு அன்றைக்கி அன்னாடம் நோய் நோயின்னு அலையாமல் முருகப்பெருமானுடைய திருவடியை யாரெல்லாம் சிந்திக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். நீங்கள் நினைக்கலனாலும் முருக தெய்வம் நம்மளுக்கு அருள் பாலிக்க தான் செய்யுது. முருகர் யாரையும் விடலை. நினைக்கணும், நினச்சா ஏன்னா இடர் வாராது. அதனால தான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும்
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.